பிடிபடுற மீனை வச்சே அது எந்த விலைக்கு போகணும்னு தெளிவா சொல்லிடுவாங்க மீன் சங்கு முத்து பவழம் மணிகள்னு கடலூர் தாயா வரதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது அதிபத்த நாயனாரும் சிறப்பா வாழ்ந்து வந்தாரு சிவன் தன்னோட திருவிளையாடலை தொடங்கினார் எல்லா மீனவர்களும் வலை வீசுவாங்க மற்றவங்க வலையில எல்லாம் மீன் மாட்டோம் நாயனார் வலையில மட்டும் எதுவுமே சிக்காது அள்ளி கொடுக்குற கடல் அவருக்கு மட்டும் தர மறுத்துது சில நேரங்கள்ல ஒரே ஒரு மீன் தான் சிக்கும் அந்த ஒரு மீனை எடுத்து சிவனுக்கு அர்ப்பணம்னு கடல்லே விட்டுருவாரு இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை தினமும் நடக்க ஆரம்பிச்சது ஒரே ஒரு மீன் மட்டும் ஆட்டும் உனக்கே அர்ப்பணம் சிவான்னு அதையும் கொடுத்துருவாரு அவரோட சேமிப்பும் குறைஞ்சது உணவு கிடைக்கல பசி பாட்ட ஆரம்பிச்சது புயல் பார்த்த கண்கள் பசியால் சுருங்கி போச்சு கடல் கடந்த கால்கள் வறுமையால் தளர்ந்து போச்சு ஒரு நாள் போல தன் வலையை எடுத்து கடலில் வீசுவார் அன்னைக்கு அவரோட வலையில ஒரு தங்க மீன் மாட்டோம் வைரம் வைடூரியம்னு பல மணிகள் பதித்த ஒரு தங்க மீன் சும்மா ஜொலிக்கும் கூட எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க அதிபத்தா இந்த உரு மீன் பல காசுகள் போகும் இனி காலத்துக்கும் நீ கஷ்டப்பட வேணாம்னு சொல்லுவாங்க அதிபத்தி அந்த மீனை கையில் எடுப்பார் அவர் கையில் இருக்கிறது ஒரு தங்க மீன் மட்டும் இல்லை பணம் புகழ்னு வாழப்போகிற நல்வாழ்க்கைக்கான சாவி அவர் வறுமைக்கான தீர்வு அவர் பசிக்கான உணவு அதிபத்தர் அந்த பொன்மீனை பார்த்து என்னை ஆளும் என் சிவனோட பொற்பாதங்களில் போய் சேர்ந்து தூக்கி போடுவார் இறைவன் அன்னையோட காட்சி கொடுப்பாரு தன் திருத்தொண்டர் மரபில் அதிபத்த நாயனாரையும் சேர்த்துப்பார்